Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்த ராஜா யார்? எசேக்கியா. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. ஆமோத்சின் குமாரன் யார்? ஏசாயா. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்வதாக யார் யாரிடம் கூறியது? ஏசாயா எசேக்கியாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. எதை ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா எசேக்கியாவிடம் கூறினான்? வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. எசேக்கியா தன் முகத்தை டேஸ் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். சுவர் புறமாக திருப்பிக் கொண்டு. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எசேக்கியா கர்த்தருக்கு முன்பாக எப்படி நடந்து கொண்டான்? உண்மையும் மன உத்தமமுமாய். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. எசேக்கியா கர்த்தருடைய பார்வைக்கு டேஸ் செய்தான். நலமானதை செய்தான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எசேக்கியா டேஸ் அழுதான்.
மிகவும் அழுதான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. ஏசாயா எதை விட்டு போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானது? பாதி முற்றத்தை விட்டு போகிறதற்கு முன்னே. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. என் ஜனத்தின் அதிபதி என்று கர்த்தரால் அழைக்கப்பட்டவன் யார்? எசேக்கியா. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. உன் டேஸ் கேட்டேன், உன் டேஸ் கண்டேன் என்று கர்த்தர் சொன்னார். விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன் என்று. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. உன் தகப்பனாகிய டேஸின் தேவன் என்று கர்த்தர் எசேக்கியாவுக்கு தீர்க்கதரிசனம் உரைத்தார். தாவீதின் தேவன் என்று. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் யார் மூலமாய் யாருக்கு கூறினார்? ஏசாயா மூலம் எசேக்கியாவுக்கு. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எத்தனாம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று ஏசாயா எசேக்கியாவுக்கு தீர்க்கதரிசனம் சொன்னான்? மூன்றாம் நாளிலே. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எசேக்கியாவின் நாட்களோடே கர்த்தர் எத்தனை வருஷம் கூட்டினார்? பதினைந்து வருஷம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. எந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? எருசலேம் நகரத்துக்கு, அதாவது எசேக்கியா ஆண்ட எருசலேம் நகரத்துக்கு. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. எசேக்கியாவையும் எருசலேம் நகரத்தையும் யாருடைய கைக்கு தப்புவிப்பேன் என்று கர்த்தர் கூறினார்?
அசிரியா ராஜாவின் கைக்கு. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. டேஸை டேஸ் மேல் பற்று போட்டபோது எசேக்கியா பிழைத்தான். அத்திப்பழத்து அடையை பிளவையின் மேல் பற்று போட்டபோது. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்று கூறியது யார்? ஏசாயா. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபது. மூன்றாம் நாளிலே நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கு அடையாளம் என்ன? யார் யாரிடம் கேட்டது? எசேக்கியா ஏசாயாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு எசேக்கியா கேட்ட அடையாளம் என்ன? சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்று கேட்டான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. எது லேசான காரியம் என்று எசேக்கியா ஏசாயாவிடம் கூறினான்? சாயை பத்து பாகை முன்னிட்டு போகிறது. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. அப்படி வேண்டாம் யார் யாரிடம் கூறியது? எசேக்கியா ஏசாயாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக சாயை பத்து பாகை முன்னிட்டு டேஸ் வேண்டுமோ, பத்து பாகை பின்னிட்டு டேஸ் வேண்டுமோ என்று ஏசாயா எசேக்கியாவிடம் கேட்டான். முன்னிட்டு போக வேண்டுமோ, பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எந்த கடியாரத்தில் சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பியது? ஆகாசுடைய சூரிய கடியாரத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. எசேக்கியா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பியது. சரியா தவறா என கூறுக. தவறு. ஏசாயா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் என்பதே சரியான பதில். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. எசேக்கியா வியாதிப்பட்டிருக்கிறதை கேட்டு அவனிடத்துக்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பியது யார்? பெரோதாக் பலாதான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. பெரோதாக் பலாதான் யாருடைய குமாரன்? பலாதானின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. பெரோதாக் பலாதான் டேஸின் ராஜா. பாபிலோனின் ராஜா. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பது. எசேக்கியா எவர்களை அங்கீகரித்தான்? பெரோதாக் பலாதான் அனுப்பிய பாபிலோனின் மனுஷரை. இரண்டு ராஜாக்கள் இருபது பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எசேக்கியா பாபிலோனின் மனுஷருக்கு தன் டேஸ் சாலை அனைத்தையும் காண்பித்தான். பொக்கிஷ சாலை மற்றும் ஆயுத சாலை அனைத்தையும் காண்பித்தான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. எசேக்கியா பாபிலோனின் மனுஷருக்கு எவைகளையெல்லாம் காண்பித்தான்? தன் பொக்கிஷ சாலை, வெள்ளி, பொன், கந்த வர்க்கங்கள், நல்ல பரிமள தைலம் மற்றும் ஆயுத சாலை. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. எசேக்கியா எவைகளிலுள்ள எல்லாவற்றையும் பாபிலோனின் மனுஷருக்கு காண்பித்தான்?
தன் பொக்கிஷ சாலைகளிலுள்ள எல்லாவற்றையும். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. தன் டேஸிலும் தன் டேஸில் எங்கும் எசேக்கியா பாபிலோனின் மனுஷருக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை. தன் அரமனையிலும் ராஜ்யத்தில் எங்கும். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. அந்த மனுஷர் என்ன சொன்னார்கள்? எங்கே இருந்து உம்மிடத்தில் வந்தார்கள்? யார் யாரிடம் கேட்டது? அதாவது பாபிலோனின் மனுஷர். ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. டேஸ் என்னும் டேஸ் தேசத்திலிருந்து வந்தார்கள் என்று எசேக்கியா எசே ஏசாயாவுக்கு மறு உத்தரவு சொன்னான். பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து வந்தார்கள் என்று. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள்? யார் யாரிடம் கேட்டது? ஏசாயா எசேக்கியாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. என் வீட்டிலுள்ள டேஸ் பார்த்தார்கள், என் டேஸில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை என்று எசேக்கியா ஏசாயாவிடம் கூறினான். எல்லாவற்றையும் பார்த்தார்கள் என் பொக்கிஷங்களில். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. கர்த்தருடைய வார்த்தையை கேளும் யார் யாரிடம் கூறியது? ஏசாயா எசேக்கியாவிடம். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. இதோ டேஸ் வரும். இதோ நாட்கள் வரும். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. உமது டேஸில் உள்ளதிலும் உமது டேஸ் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் என்று ஏசாயா எசேக்கியாவிடம் கூறினான். உமது வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும். இரண்டு ராஜாக்கள் இருபது பதினேழு. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. எவர்கள் பாபிலோன் ராஜாவின் அரமனையிலே அரமனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் கூறினார்? எசேக்கியாவின் குமாரர்களில் சிலர். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. நீர் சொன்ன டேஸ் நல்லதுதான் என்று எசேக்கியா ஏசாயாவிடம் கூறினான்.
கர்த்தருடைய வார்த்தை. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. என் நாட்களிலாவது டேஸும் டேஸும் இருக்குமே என்று எசேக்கியா ஏசாயாவிடம் கூறினான். சமாதானமும் உண்மையும். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. எசேக்கியா எதை நகரத்திற்குள்ளே வரப்பண்ணினான்? தண்ணீரை. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. எசேக்கியா எவைகளை உண்டாக்கினதால் தண்ணீர் நகரத்திற்குள் வந்தது? குளத்தையும் சாலகத்தையும் உண்டாக்கினதால். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவனுடைய வல்லமையும் எதில் எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி நாற்பத்தி எட்டு. எசேக்கியா எத்தனை குளத்தை உண்டாக்கினான்? ஒரு குளத்தை உண்டாக்கினான். இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. எசேக்கியா ஒரு குளத்தையும் சாலகத்தையும் உண்டாக்கினது யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. எசேக்கியா ராஜாவின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய மனாசே. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.